இவ்ளோ டேஸ்டியான கிரேவியை எப்படி மறந்தேன்னு தெரியல. இட்லி, தோசை, சப்பாத்திக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு கிரேவி இது. இதுக்கு வந்து தயிர் ஒரு அரை கப் எடுத்துக்கிட்டேன். மஞ்சத்தூள், மிளகாத்தூள், கொத்தமல்லி தூள், சீரக பவுடர், உப்பு, இது எல்லாமே இந்த தயிரில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ரெசிபிக்கு நல்லா தாராளமாக எண்ணெய் ஊற்றி செஞ்சால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் தேங்காய் எண்ணெயில் இன்னைக்கு கொஞ்சம் கடலை பருப்பு, உளுத்தம் பருப்பு, கடுகுலாம் போட்டு பொரிய விட்டுட்டு கொஞ்சமாக கறி லீஃப், ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டிருக்கேன். உப்பு போட்டு வதக்கிக்கலாம். இதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், இது கூட நல்ல பழுத்த 2 தக்காளி வந்து ஆட் பண்ணிட்டு நல்லா மூடி போட்டு வேக வச்சுக்கலாம். மூடி போட்டு வேக வச்சோம்னா நமக்கு 2 நிமிஷத்துலேயே சூப்பராக வெந்துடும். இப்போ நம்ம கலக்கி வச்சிருக்க இந்த தயிர் மசாலாவை இதில் ஆட் பண்ணிட்டு மீடியமான ஹீட்ல இந்த மாதிரி நல்லா கொதி வர விடுங்க. தேவையான அளவுக்கு தண்ணியுமே ஆட் பண்ணிட்டு இப்போ கடைசியாக வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சிருந்தோம், அதையும் ஆட் பண்ணி மறுபடியும் ஒரு 2 செகண்டுக்கு இந்த மாதிரி வந்து மூடி போட்டு வேக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெய் அழகாக பிரிஞ்சு வரும். இப்போ நீங்க நல்லா சாப்பாட்டு கூடயோ சப்பாத்தி கூடயோ தோசை கூடயோ வச்சு சாப்பிட்டு பாருங்க. சொன்னா நம்ப மாட்டீங்க, இது அவ்வளோ டேஸ்டா இருந்தது. மறக்காம வீட்டில் ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இந்த மாதிரி ரெகுலர் வீடியோஸ்க்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.